நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு மகிழ்வான செய்தி. உறுதியானது சீமானுடைய சின்னம். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட முக்கிய செய்தி குறித்துதான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் மற்ற அனைத்து தேர்தலை விட இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு உழைப்பை போட்டு அடுத்து வெற்றிக்கான ஒரு விஷயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர்பார்த்திருக்காங்க. அதற்கான காரணம் ஒரு சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு கிடைத்திருப்பது எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு என்றாலும் அவர்களுடைய உழைப்பு என்பது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தை தாண்டி வாக்குகள் அவர்கள் கையில மட்டும்தான் இருந்திருக்கணும். அந்த அளவிற்கு அவர்களது உழைப்பு இருந்தது. அது இல்லாததற்கு ஒரே ஒரு காரணம், அவர்களிடம் பணம் இல்லை. மக்களுடைய அறியாமையை பயன்படுத்துவதற்கும் அவர்கள் தயாராக இல்லை. அவர்களை அரசியல் படுத்தி அதிலிருந்து நம்ம வாக்கு பெறணுங்கிறதுல தெளிவாக இருந்து தமிழ் தேசிய அரசியல் என்ன அப்படிங்கிற அந்த கருத்தியல் அவர்கள் கொண்டு போய் சேர்த்து அவர்களிடமிருந்து வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்குகள் அவங்க பெற்றிருக்க இதே நேரத்துல கூட திராவிட கட்சிகள் முழுக்க முழுக்க பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அரசியல் புரிதலோட இந்த வாக்குகள் வந்திருக்கிறது மிகவும் கொண்டாடப்பட வேண்டியது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிற பிரச்சனை தொடர்ச்சியாக கடந்த இரண்டு மூன்று தேர்தலிலும் பதிவாகிட்டே இருக்கு. அவர்களது சின்னம் என்ன அப்படிங்கறது உறுதி செய்ததுல மிகப்பெரிய குழப்பம் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா தற்போது தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்தியில நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் அதே விவசாய சின்னம் தான் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. விவசாய சின்னத்தை தான் அவர்களது அந்த கடைசியாக இதை தான் நாங்க வந்து வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல விவசாய சின்னம்னா எது அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு சின்னம் கேட்டிருந்தாலும் கூட அதுல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman வரைந்து அனுப்பியிருந்ததுல கிட்டத்தட்ட பத்து மாதிரிகள் அனுப்பியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு சின்னத்தை அவங்க தேர்ந்தெடுத்து அனுப்புறது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு சில கரெக்ஷனை தொடர்ச்சியா அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. செய்தியாளர் சந்திப்புல அண்ணன் seeman அவர்கள் தெளிவுபடுத்தி இருந்தாரு. தற்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துடைய இறுதியில தேர்தல் ஆணையத்திலிருந்து சின்னம் என்னங்கிறத வெளிப்படுத்திடுவாங்க. அதன் பிறகு சின்னம் என்ன அப்படிங்கிறத அண்ணன் seeman அவர்கள் நிச்சயமாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல வெளியிடுவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால சின்னம் வெளியிட ஆரம்பிச்சது நூறு வேட்பாளருக்கு மேல அறிவிச்சு அமைதியாக அவர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இனி சின்னத்தையும் காட்டி அவர்கள் வேலை பார்க்கலாம்ங்கிற ஒரு மகிழ்வான செய்தியை இன்றைய தினம் காலையில் உங்களோட பகிர்வதில் மிகுந்த மகிழ்வாக இருக்கிறது.